பாருங்க, பார்க்கு நுழைவாயில்.
ஆமாங்க, நுழைவாயில் இதுதான் பார்க்கு. ஆனால் நிறையா இருக்குது சுற்றி பார்க்கறதுக்கு. ஏன்னா டைம் இல்லை எங்களுக்கு, அதனால பஸ்ஸு போயிருன்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். ஏன்னா பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கூட்டம் அதிகமாக இருக்குது.
ஆமாங்க.
ரொம்ப லைன்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோ வந்து ஒரு 50-60 ஆட்டோ லைன்லேயே நிப்பாட்டுறாங்க. ஏன்னா நம்ம ஊரில் அந்த மாதிரி இல்லை.
ஆமாங்க.
ஆனால் வந்து 3 பேர்த்து தான் ஏற்றுவாங்க, 3 பேர்த்துக்கு மேலே வந்து ஏற்ற மாட்டாங்களாமா.
ஆமா, இங்க பாருங்க ஆட்டோ.
ஏன்னா ஆட்டோவில் வந்து நான் கேட்டோம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பார்க் வரக்கு, அதுக்கு அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா 3 பேர்த்து தான் ஏற்றுவேன், 4 பேர்லாம் ஏறக்கூடாது அப்படிங்கிறாங்க.
ஆமா.
சரி நாங்கள் நடந்தே போயிடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு நடந்தே வந்துட்டோம். ஏன்னா அதனால தான் சரின்னு சொல்லிட்டு வந்து உள்ளெல்லாம் சுற்றி பார்த்தேங்க.
ஆமா.
அந்த வீடியோ வந்து உங்களுக்கு வீடியோவில் வரும், பாருங்க. பார்த்துட்டு எதா இருந்தாலும் சொல்லுங்க.
அவர் சேனல்லையும் பாரு, என்ற சேனல்லையும் பாருங்க.
ஆமாங்க,
அவருக்கு சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
இவருக்கும் சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஒவ்வொரு ஊருக்கு போய் போடலான்ட்டு நாங்கள் ஒரு முடிவு பண்ணியிருக்கிறோம்.
ஆமாங்க.
ஏன்னா வந்து ஒரே இடத்துல போட்டால் நீங்களுமே கொஞ்சம் ஒரு மாதிரி ஏன்னா அதே வீடியோ தான் வரும் நீங்கள் நினைப்பீங்க. அதனால வந்து ஒவ்வொரு ஊருக்கா போய் போடலாம் அப்படின்னு சொல்லி அடுத்தது வந்து மாலைத்தீவு போகலான்ட்டு இருக்கிறோம். ஒரு ஐடியா பண்ணி வச்சிருக்கிறோம். ஏன்னா அடுத்தது வந்து காஷ்மீர், ஒவ்வொரு ஊருக்கா போகலான்ட்டு ஒரு பிளான் பண்ணியிருக்கிறோம்.
ஆமா, தமிழ் டேக்கர் மாதிரி நாடு விட்டு நாடு போலான்ட்டு.
ஆமாங்க ஆமாங்க. அதனால வந்து நாங்கள் போகலான்னு ஒரு ஐடியா பண்ணியிருக்கிறோம். பார்க்கலாம், சந்தர்ப்ப சூழ்நிலை எப்படி அமையுதுன்னு பார்ப்போம். அமைஞ்சதுன்னா கரெக்டாக கண்டிப்பாக போவோம். ஏன்னா அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பெங்களூரு, அடுத்தது ஒவ்வொரு ஊருக்கு போகும்போது உங்களுக்கு வந்து அப்டேட் வரும், பாருங்க.
ஆமாங்க.
உன்னை வாரம் வாரம் ஏதோ ஒரு ஊருக்கு போயிடுவோம். ஏன்னா பஸ்லயே போயிடலாம், ஏன்னா வண்டியில போகாம.
ஆமா, கண்டிப்பா. பஸ்ல போனா தாங்க சபரியா.
ஆமாங்க, பேசாம உட்காந்துக்கலாம்.
ஆமாங்க.
அடுத்தது வந்து லடாக் போகலான்னு ஒரு முடிவு பண்ணியிருக்கிறோம். 3000 கிலோமீட்டரு. ஆனா ஓப்பன் பண்ணி வச்சிருக்கிறோம். யூடியூப்ல இருந்து நல்லா மூவிங் நல்லா வந்து இது கிடைச்சது அப்படின்னா கண்டிப்பா வந்து லடாக் ஒரு நாள் இல்லைனாலும் ஒரு நாள் போவோம். ஏன்னா போய் நாங்க நினைச்ச ஊருக்கெல்லாம் போய் எல்லாத்துக்கும் வீடியோ எடுத்து போடுவேன்.
கண்டிப்பா. ஆமாங்க. ம்.
கண்டிப்பா வந்து சப்போர்ட் பண்ணுங்க.
ம்.
இப்போ வந்து பாத்தீங்கன்னா கிளம்பிட்டோம்.
ம்.
கிளம்பி பஸ் ஸ்டாண்ட் போயிட்டு இருக்கிறோம். நடந்து பஸ் ஏற போறோம். ஏறிட்டோம் அப்படின்னா கரெக்டாக வந்து போய் இறங்கிடுவோம். கோயம்புத்தூர்லேருந்து திருப்பூர் பஸ்ஸு, அவ்வளோதான்.
ஆமா, ஆமாங்க.
ஏன்னா
இந்த மாதிரி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க, உனக்கு எந்தெந்த ஊருக்கு போய் போறோம்னு சொல்லுங்க, கமெண்ட் சொல்லுங்க. அந்தந்த ஏரியாவுக்கு போய் நாங்கள் போடுறோம்.
ம்.
கண்டிப்பாக
ஆமாங்க.
கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க எல்லாரும்.
ம்.
ஏன்னா
ஆமாங்க. சரி ஃப்ரெண்ட்ஸ்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சின்ன ஒரு அப்டேட். மணி வந்து 6 ஆச்சுங்க. ஏன்னா
ஆமாங்க, 6 மணி ஆயிடுச்சு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சின்ன ஒரு அப்டேட் தான். அப்டேட் சொல்ல வேணாம்னு சொல்லியிருக்கிறீங்க என்கிட்ட வந்து. சின்ன ஒரு அப்டேட் தான். ஏன்னா என்ன ஒரே ஒரு ஆள் தான் மிஸ்ஸு, இளவரசன் அவரு தான் காணோம்.
ஆமாங்க. ம்.
அவர் வந்து கொஞ்சம் பிஸியா இருக்கிறாரு. அதனால வந்து கூப்பிடலைங்க அவரை. நாங்க மட்டும் தான் வந்துட்டோம்.
ம்.
அதனாலதான் சொல்லிக்கிறோம். ஒன்னரை ஆளை காணோம்னு சொல்லி சொல்லுவீங்கல்ல, அதனாலதான் நாங்க சொல்றோம்.
ஆமாங்க. ம்.
ஏன்னா
ம். ஆமாங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சின்ன ஒரு அப்டேட்.
அடுத்த வீடியோல பார்க்கலாம்.
ஆமா, பாய்.
பாய்.